Milky Mist, sweet and condensed milk.
Pakistan நாட்டோட மிகப்பெரிய மாகாணங்கள்ல ஒன்று தான் பலூசிஸ்தான். இங்க இருக்கிற 14 மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் வசிக்கிறாங்க. இதுல பெரும்பாலானவங்க இஸ்லாமியர்கள். இவங்க பலூச் மொழியை தான் பேசிட்டு இருக்காங்க. 50,000த்திற்கும் மேற்பட்ட இந்துக்களும் இந்த மாகாணத்துல வசிக்கிறாங்க. இந்த மக்கள் தங்களோட பேருக்கு பின்னாடி பலூச்னு போட்டுக்கிறாங்க. பாகிஸ்தான்லேயே இந்த மாகாணத்துல தான் மக்கள் தொகை ரொம்ப குறைவா இருக்கு. அதே வேளையில கனிம வளங்களும் எண்ணெய் வளங்களும் நிறைஞ்சிருக்கு. தங்கள் மாகாணத்தோட செல்வ வளங்களை பாகிஸ்தான் சுரண்டி கொள்றதா பலூச் ராணுவம் குற்றம் சாட்டுது. கடந்த 1948ஆம் ஆண்டு மார்ச் மாசத்துல பலூசிஸ்தானோட கலாட்டின மன்னர் கான்கிறவரை வலுக்கட்டாயமா ஆவணங்கள்ல கையெழுத்து போட வச்சு பாகிஸ்தானோட இந்த மாகாணம் இணைக்கப்பட்டதா பலூச்சுகள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாகாணத்தை சேர்ந்த மைனாரிட்டி மக்களான பலூச்சுகள் வறுமையில வாட இங்க இருக்கிற வளங்களை பாகிஸ்தான் கொள்ளையடிக்கிறதாகவும் அவங்க நம்புறாங்க. இதனால பலூசிஸ்தான் மாகாணத்துல பணிபுரிகிற பாகிஸ்தானோட முக்கிய அதிகாரிகளையும் பாகிஸ்தான் சீனா பொருளாதார மண்டலத்துல பணிபுரிகிற சீனர்களையும் பலூச் ராணுவம் தாக்குறதும் அடிக்கடி நடக்கிறது உண்டு. கடந்த 2000ஆம் ஆண்டு வாக்குல உருவான இந்த விடுதலை படையில மொத்தமே 3000 பேர் தான் இருக்காங்க. ஆனாலும் பாகிஸ்தான் ராணுவத்தால இவங்களை கட்டுப்படுத்த முடியறதில்லை. பலூசிஸ்தான்ல இந்துக்கள் உள்ளிட்ட மற்ற மதத்தை ஃபாலோ பண்ற மக்கள் பாகிஸ்தானோட மற்ற மாகாணங்களை விட சுதந்திரமாகவும் உரிமையோடவும் வாழ முடியுங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். மறைஞ்ச பிரபல பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் பலூசிஸ்தான் மாகாணத்துல பிறந்தவர் தான். இவரோட இயற்பெயர் குல்பூசன் பண்டிட். இவர் 1940ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தார். இந்த பலூசிஸ்தான்ல 1948ல இருந்தே பல குழுக்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதுல கடைசியா உருவான இயக்கம் தான் பலூசிஸ்தான் சுதந்திர ராணுவம். இப்போதைக்கு இந்த குழு தான் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கு. இந்த படையில இருக்கிறவங்க மிகுந்த ஆக்ரோஷத்தோட இருக்காங்க. இவங்க எந்த விதமான அட்டாக் பண்றதுக்கும் கொஞ்சம் கூட பயப்படுறதே இல்லை. இந்த நிலையில பாகிஸ்தான்ல ரயில் ஒன்றை கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிறைபிடிச்சாங்க. இதுக்கு முன்னாடி பல தாக்குதல்களில் இவங்க ஈடுபட்டிருந்தாலும் இந்த குழுவினர் ரயிலை கடத்துறதுங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பாகிஸ்தான்ல பலூசிஸ்தான் மாகாண தலைநகர் குயிட்டால இருந்து கடந்த 11ஆம் தேதி பெஷாவர் நோக்கி போயிட்டு இருந்த ஜாஃபர் ரயில் போலான் பஸ்ங்கிற இடத்துல வச்சு பலூசிஸ்தான் சுதந்திர இராணுவத்தினரால கடத்தப்பட்டுச்சு. இதையடுத்து பாகிஸ்தான் இராணுவத்தினர் 30 மணி நேரம் கிளர்ச்சியாளர்கள் கூட சண்டையில் ஈடுபட்டாங்க. முடிவுல 21 பயணிகள், 4 பாதுகாப்பு படையினர் பலியானாங்க. 33 கிளர்ச்சியாளர்களும் இந்த சண்டையில கொல்லப்பட்டாங்க. இதுக்கிடையில பயணிகள் மீட்கப்பட்ட விவகாரத்துல பாகிஸ்தான் ராணுவம் பொய் சொல்றதாகவும் இப்போ வரைக்கும் அவங்களோட தாங்கள் சண்டை போட்டுட்டு வரதாகவும் பலூசிஸ்தான் சுதந்திர ராணுவம் அறிக்கை ஒண்ண நேற்று வெளியிட்டிருந்துச்சு. இதையடுத்து இன்னைக்கு பாகிஸ்தான் தங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றாததுனால 214 பயணிகளை தூக்குல போட்டதா மற்றொரு ஒரு அறிக்கையை பலூச் ராணுவம் வெளியிட்டிருக்கு. இது தொடர்பா பலூச் ராணுவத்தோட செய்தி தொடர்பாளர் ஜியத் பலூச் வெளியிட்டிருக்க அறிக்கையில, சுதந்திர போர்ல ஈடுபட்டு சிறையில் இருக்கிற எங்க வீரர்களை விடுவிக்க சொல்லி 48 மணி நேரம் கெடு விதிச்சிருந்தோம். இதுதான் கடைசி வாய்ப்புன்னு சொல்லியிருந்தோம். ஆனா பாகிஸ்தான் ராணுவம் பிடிவாதமாகவும் ஆணவமாகவும் நடந்துக்கிடுச்சு. இதனால பணைய கைதிகளா இருந்த பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உட்பட 214 பேரை தூக்குல போட்டுட்டோம். சர்வதேச போர் விதிகளின்படிதான் நாங்க நடந்துகிட்டோம். ஆனா பாகிஸ்தான் அப்படி நடந்துக்கல. பாகிஸ்தான் அரசோட பிடிவாதத்துக்கு 214 உயிர்கள் விலையா கொடுக்கப்பட்டிருக்கு. எதிரிகளால கொல்லப்பட்ட பாகிஸ்தான் வீரர்களோட உடலை கூட மீட்க முடியல. எங்களை எதிர்த்து போரிடவும் முடியல. பாகிஸ்தான் ராணுவத்தோடு நடக்கிற இந்த போர் இன்னும் முடியல, அது தீவிரம் அடைஞ்சிருக்கு. எதிரிகள் கடும் சேதத்தை சந்திச்சிருக்காங்க. எங்களோட தரப்புல 12 வீரர்கள் சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட தியாகம் போற்றுதலுக்குரியது அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் பலூசிஸ்தான்ல பல்வேறு மனித உரிமை மீறல் செயல்களில் ஈடுபட்டு வரதாகவும் குற்றச்சாட்டு இருக்கு. ஏராளமான மக்கள் திடீர் திடீர்னு காணாமல் போவாங்களா? பாகிஸ்தான் இராணுவத்தினர் சந்தேகப்படுறவங்களை பிடிச்சிட்டு போய் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்துறதும் கொலை செய்யறதும் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். இதன் காரணமாக தான் பலூச் கிளர்ச்சியாளர்கள் பாகிஸ்தான் இராணுவத்தினரை எதிர்த்து ரொம்ப ஆக்ரோஷமா போரிடுறாங்கன்னு அங்கிருந்து சில தகவல்கள் வருது.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.